Kundrathur Murugan கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற முருகனுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு மலைக்கோவில். இது சென்னையின் புறநகர் பகுதியான காஞ்சிபுரம் மாவட்டத்தின் குன்றத்தூர் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. இக்கோவில் கௌமாரத்தின் முழு முதற் கடவுளான முருகனுக்கு மிகவும் உரித்தான ஒரு கோவிலாகும். இந்து சமய தொன்மத்தின்படி முருகப்பெருமான் திருப்போரூரிலிருந்து திருத்தணிக்கு தனது பயணத்தின் போது இம்மலையில் தங்கினார் என வரலாறு கூறுகின்றது. இக்கோவில் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் இரண்டாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தாறாம் ஆண்டில் மதுரை நாயக்கரால் மேம்படுத்தப்பட்டது. குன்றத்தூர் முருகன் கோவில் சுமார் தொள்ளாயிரம் ஆண்டுகளாக பக்தர்களால் வழிபடுவதாக கூறப்படுகிறது. இக்கோவில் எண்பத்தி நாலு படிகள் கொண்ட மலைக்கோவில். மூலவர் வடதிசையை பார்த்து உள்ளார். இக்கோவிலின் கருவறையில் வள்ளி தெய்வானை உடனுறை முருகப்பெருமான் உள்ளார். முருகப்பெருமான் கருவறை கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு துர்க்கை ஆகிய மூர்த்தங்கள் உள்ளன. கோவிலின் பிரகாரத்தில் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, பைரவர், நாகர் மற்றும் நவகிரக சன்னதிகள் ஆகியவை அமைந்துள்ளன. மண்டபத்தின் ஓரத்தில் உள்ள அரச மரத்தின் அடியில் நாகலிங்கேஸ்வரர் சன்னதி ஒன்றும் உள்ளது. இங்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த நேர்த்திக்கடன், அரச மரத்தில் தொட்டில் கட்டி பிரார்த்தனை மற்றும் குழந்தையின் எடைக்கு எடை பழம், சர்க்கரை, வெல்லம் அளித்தல் போன்றவைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. முன்ன இருந்ததை விட இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக வந்துட்டு இருக்குது. முக்கியமாக இந்த செவ்வாய்க்கிழமைகளில் கிருத்திகை நாளில் வந்து ரொம்ப க்ரௌடாக இருக்குது இங்கே. இது மிகவும் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த கோவில். வேண்டுதல் எல்லாமே வந்து சில வாரங்கள்லேயே நிறைவேறதா பக்தர்கள் சொல்லி எல்லாரும் கேள்விப்படுறாங்க. நீங்களும் இந்த தலத்துக்கு வர வாய்ப்பு இருந்தால் ஒரு முறை கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். நல்ல ஒரு அமைதியான மலைக்கோவில் இது. இதோட லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.